இப்போ வந்து இப்போ இந்த European Union ல இருந்து, அதாவது இப்போ இந்த இத்தாலி இல்ல பிரான்ஸ் முதலீட நாடுகள்லாம் வந்துட்டு இப்போ பாலஸ்தீனை நாங்க அது ரிகக்னைஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு அடியா தான் பார்த்தோம். லைக் இப்போ ஹமாஸ்க்கு இது ஒரு வின் தான் அப்படின்ற மாதிரி பார்த்திருந்தோம். இது இப்போ அமெரிக்காவுக்கும் இவங்க அமெரிக்காவை மீறி இவங்கெல்லாம் வந்து இப்போ பாலஸ்தீனை ரெகக்னைஸ் பண்ண போறோம் அப்படின்றத வந்துட்டு இப்போ ஒரு வின்னா தான் பார்த்தோம். ஆனா இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா இதெல்லாமே வந்துட்டு வெறும் ட்ரேட் இதுலதான் அப்படின்ற மாதிரி.
ஆமா, ஏன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இது வந்து இன்னும் வரலாற்றுல நடக்காது இல்லை. யாசர் அராஃபட் இருந்தபோது இதெல்லாம் சொன்னாங்க தானே, அக்ரிமெண்ட்ஸ்லாம் சைன் ஆச்சு தானே, நார்வேல போய் சைன்லாம் பண்ணாங்க இல்லையா?
ம்.
எல்லா இடத்துலயும் வந்து இந்த ஆக்சுவலி இப்ப இருக்கிற சூழ்நிலையை 50 வருஷம் செஞ்ச விக்டரி எல்லாத்தையுமே அழிச்சிட்டு கோட்டா, சூரி சொல்ற மாதிரி கோட்டா வெளியே முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோன்ற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா 50 வருஷம் நெகோசியேஷன் பண்ணதுல இதை விட அதிகமான ஸ்டேட்டஸை எட்டியாச்சு. டூ ஸ்டேட் சொல்யூஷன்லாம் வச்சும்போது அதுல ஏகப்பட்ட ப்ரொவிஷன்ஸ்லாம் இருந்தது.
அதுக்கும் போயாச்சு. ம் ம் ம்
அதோட திருப்பி பேசிக்ல இருந்து ஆரம்பிச்சு ரெக்கக்னைசேஷன் சொல்றீங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, what it is going to reflect materially, நடைமுறையில் என்னவாக பிரதிபலிக்க போகிறது? நான் சொல்லுவேன்ப்பா, இஸ்ரேலே இருக்கக்கூடாது, Israel has no right to exist from the river to the sea நான் சொல்லுவேன், வாயளவுல சொல்லுவேன்.
ம்
அதனால பாலஸ்தீன் விடுதலை அடைஞ்சிருமா? நீ இஸ்ரேல் கூட இருக்கிற ட்ரேட் அக்ரிமெண்ட் எல்லாம் கட் பண்ணு, இஸ்ரேல் மேல சாங்ஷன்ஸ் போடு. ஏப்பா China நீ எல்லாத்துக்கூடயும் ட்ரேட் சர்ப்ளஸ் வச்சிருக்க, அதாவது உன்கிட்ட கடனாளியா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான், போடு. ஆனா அப்படி இருக்கிற அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கவங்களுக்கு கூட ஒரு 1 லட்சம் மக்கள் இறந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு $10 பில்லியன் கூட பிசினஸ்ல வந்து ட்ரேட்ல வந்து லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு போக்கு தான் இருக்குது அப்படின்னு பாக்குறோம்.
ம்
அதனால வந்து இந்த பெயரளவுக்கு, ஏன்னா பிரான்ஸுக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு லிபரல் கண்ணோட்டம் இருக்குது.
ம்
அங்க கிரௌடே வந்து புரட்சிகரமா ரேடிக்கலா இருக்க மாட்டாங்க, கன்சர்வேட்டிவாவும் இருக்க மாட்டாங்க, ஆனா ஒரு லிபரல் தன்மையில இருப்பாங்க. அந்த லிபரல் தன்மையில இருக்கிற தன்னோட ஓட் பேங்க் ஆகட்டும், இல்ல தன்னோட ஆதரவாளர்களாகட்டும், அவங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு பேரளவுக்கு ஒரு பாலஸ்தீன் ஆதரவு இருக்கணும், ஒரு இஸ்ரேலுக்கு கண்டனம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் தான் பண்றாங்க இல்லையா.
ம். ஓகே.
டான்ஜிபிளா இந்த தேசங்கள்லாம் எதுவும் செய்யவில்லை.
எதுவும்.
ஆனால் இந்த அளவுக்கு இவங்கெல்லாம் தள்ளி வந்திருப்பதே பெரிய மாணவர் போராட்டங்கள், மக்கள் போராட்டங்களுக்கான வெற்றி. பல இடங்கள்ல BDS, இந்த பாய்காட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் சாங்ஷன்ஸ் மூவ்மெண்ட் வந்து வெற்றி அடைஞ்சு ஸ்டார்பக்ஸுக்கு பெரிய லாஸ் ஆயிருக்குது, மெக்டிக்கு வந்து ஒரு குவார்டர் வந்து பெரிய லாஸ் ஆச்சு.
ம் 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 ம்
இந்த மாதிரியான இதெல்லாம் பாக்குறோம். அப்ப நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, இன்னும் மாணவர்களுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டியது.
ம்
இப்ப நாங்க வந்து சென்னையில வந்து பாலஸ்தீன் ராலி ஒன்று பண்ணோம். வந்து ஒரு 1500 பேர் வந்தாங்க, எல்லாம் புதுசா வந்த இளைஞர்கள். இப்ப இவங்களை எக்யூப் பண்ண வேண்டியதா இருக்குது. ஏன்னா நீங்க 90ஸ்ல நான் பார்த்திருக்கேன், பல பேருக்கு யாசர் அரஃபத்னு பேர் வச்சிருப்பாங்க.
முஸ்லிம்ஸ் மட்டும் கிடையாது, ஹிந்து ஃபேமிலிஸ்ல அப்பாவோ அம்மாவோ கொஞ்சம் ப்ராக்ரெசிவா உலக அரசியலாம் படிக்கிறாங்கன்னு ஒரு பெரிய நெல்சன் மண்டேலா நம்ம ஊர்ல பேர் வைப்பாங்க. சேகோரா எத்தனையோ பேர் பார்த்திருப்பீங்க நீங்க, வச்சிருப்பாங்க.
ஸ்டாலின் எல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி.
லெனின், ஸ்டாலின் நிறைய பேர் வச்சிருப்பாங்க பேரு. அது மாதிரி யாசர் அராஃபத்னு பேர் வச்ச நிறைய நபர்கள் எனக்கு தெரியும். ஸோ அப்படி ஒரு அதாவது அந்த கெஃபியா இருக்கும், அந்த போட்டிருக்கிற அந்த இருக்கு இல்லையா, அந்த டவல் மாதிரி கெஃபியான்னு சொல்லுவாங்க. அந்த கெஃபியா வந்து 90ஸ்ல வளர்ந்தவங்களுக்கு இல்லை 80ஸ்ல கிட்ஸா இருந்து அப்புறம் 90ஸ்ல வந்து அங்கிள்ஸ் ஆனவங்கலாம் கெஃபியா வந்து நீங்க யாசர் அராஃபத் போட்டோ காட்ட தேவையில்ல, கெஃபியாவை காட்டினீங்கனாலே யாசர் அராஃபத்னு சொல்லுவாங்க. எப்படி மஞ்சள் துண்டு அப்படின்னா கலைஞர், பச்சை சேலை அப்படின்னா வந்து ஜெயலலிதான்ற மாதிரி கெஃபியானால யாசர் அராஃபத்னு தெரியும்.
Jayalalithaa
யாருக்குமே வந்து இஸ்ரேல் இப்பதான் நேத்தன்யாவும் தெரியுது. இதற்கு முன்னாடி யாசர் அராஃபத் கூட டீல் போட்டவங்க யாருன்னு கேளுங்க. ஒரு பிக்சர் இருக்கும், Clinton, Yasser Arafat, Israeli prime minister. அன்னைக்கு இருந்த மக்களுக்கு வந்து இது யாசர் அராஃபத், பில் கிளின்டன் தெரியும். பில் கிளின்டன் ஏன் தெரியும்னா கவுண்டமணி ஜோக் எல்லாத்துலயும் இவர் தெரியல, இவர் தான் பில் கிளின்டன் வரும். பப்ளிக் கான்சியஸ்னஸ்ல பாலஸ்தீன் அப்படி முன்னிலையில இருந்தது. India was the first state to recognise Palestine.
recognise Palestine.
பாலஸ்தீனுக்கு வந்து இங்க இது கொடுத்தாங்க, எம்பசி கொடுத்தாங்க டெல்லியில. அவ்வளோ நட்புறவாக இருந்தாங்க. இந்திரா காந்தி யாசர் அராஃபத்துக்கு நட்புறவா இருந்தாங்க. கலைஞர் வந்து கேட்பாங்க, எந்த தலைவர்களை நீங்க மீட் பண்ண ஆசைப்படுறீங்கன்னு கேட்கும்போது அவர் ரெண்டு தலைவர் சொல்லுவார், ஒன்னு காஸ்ட்ரோ, இன்னொன்னு வந்து யாசர் அராஃபத். அப்படி அந்த அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு அதுக்கான ட்ரேஸ் எதுவுமே எல்லாம் போயிடுச்சு. இன்னும் பாலஸ்தீன் அப்படிங்கிறது எங்க இருக்குது, அது வந்து ஏதோ பக்கத்து தேசம் இல்ல இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற தேசம், இந்த தெளிவு எதுவுமே அவங்களுக்கு கிடையாதுன்னும் போது இப்போ புதுசாக மனிதாபிமான அடிப்படையில் அன்னைக்கு விட ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா விசிபிலிட்டி எல்லாத்தையும் கொண்டாந்து காட்டுது. அப்ப அதை தக்க வைத்து அவர்களை எஜுகேட் பண்றது ஒரு பெரிய டாஸ்காக இருக்கு. ஏன்னா இது வந்து அடுத்த தலைமுறை எதிர்ப்புல தான் இந்த இதை நிறுத்தியாக முடியும் இல்லையா. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நேஷன் ஹியூமனிடேரியன் எய்டு கொடுக்கும், அந்த நேஷன் வந்து இஸ்ரேலை வந்து தடுக்கும் அப்படிங்கிறலாம் நம்ம வந்து கண்ணு கட்டிய தூரத்துக்கு அது எதுவும் சாத்தியப்பட தெரியல நமக்கு.
இப்போ இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு வந்துட்டு இப்போ அவங்க ரஷ்யா மேல சாங்ஷன்ஸ் போடுறதுக்கான அந்த ஃபுல் ரீசனுமே வந்துட்டு அவங்க எங்க உயிர்கள் போகுது, அவங்க வார் பண்றாங்க அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த யூரோப்பியன் இப்போ ரஷ்யால நடக்கிறதும் வார் தானே, இஸ்ரேல்ல நடக்கிறதும் வார் தானே, உயிர் எங்க போனாலுமே அப்போ அவங்க சாங்ஷன் போட தெரிஞ்சவங்களுக்கு ஏன் இஸ்ரேல் மேல சாங்ஷன் போட மாட்டாங்க? அப்போ மொத்தமாவே அவங்க வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையெல்லாம் இல்ல, மொத்தமாவே இந்த ட்ரேடுன்ற இதுலதான் போய்கிட்டு இருக்கு.
இல்லை, ட்ரேடு தான் ட்ரேடு. ரஷ்யாங்கிறது ஒரு மிலிட்ரி எக்ஸ்பான்ஷனுக்கு, நேட்டோ எக்ஸ்பான்ஷன், அவ்வளவுதான். ஏன்னா நீங்க அரசாங்கங்கள் விடுங்க, ஃபீஃபா இருக்குல்ல ஃபுட்பால், அது எவ்வளவு ஹிப்போக்ரட்டிக்கலா இருக்குது அப்படின்னா, உக்ரைன் வார் நடந்தபோது ரஷ்யா வெளியே அனுப்பிட்டானுங்க. ரஷ்யா பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது டோர்னமெண்ட்ஸ்ல, கருப்பு பேன்லாம் போட்டுக்கினானுங்க உக்ரைன் ரஷ்யா வாருக்கு.
இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கு ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணுமே பண்ணலங்கிறத தாண்டி எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்படுறாங்களோ, இல்ல வந்து ஒரு ட்வீட் போட்டா, இப்போ சாலான்னு ஒரு பிளேயர் இருக்கிறாரு, ஒரு பெரிய ஃபுட்பாலர், அவர் ஒரு ட்வீட் போட்டா அவருக்கு ஏகப்பட்ட ரிப்பர்கஷன்ஸ். இல்ல ஏதாவது ஒரு ஆரம்ப கால பிளேயர், இப்ப நம்ம வந்து இந்தியாவில பார்த்திருப்போம், ஸ்ரேயஸ் ஐயர் வந்து மோடிக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னா அவர் வெளியே உட்கார வச்சிருவாங்க. இன்னொரு பிளேயர், அவர் பேரை எனக்கு மறந்துட்டேன், ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் பிளேயரு, அவர் ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட் அப்ப ஃபார்மர்ஸ்க்கு ஆதரவாக ட்வீட் போட்டாருன்னு அவர் மேல ஏகப்பட்ட எதிர்ப்பு வந்து அவர் அப்புறம் டீம் விட்டு வெளியே உட்கார வச்சாங்க. அந்த மாதிரி அதே போல இன்னைக்கு ஃபீஃபா என்ன பண்ணுது அப்படின்னா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவு, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக. ஒண்ணு ஆதரவாலாம் இல்லைங்க. சாலா என்ன பண்ணாருன்னா, பிபிசி வந்து போடுறான், ஒரு பாலஸ்தீனியன் பீலேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க. பீலேன்றவர் ஒரு பெரிய ஃபுட்பாலர், பாலஸ்தீனியன் பீலே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க. அவரை இஸ்ரேலிய ராணுவம் கொன்றுச்சு. இவன் வந்து பாலஸ்தீனியன் பீலே டைசெட் அப்படின்னு வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. சாலா ட்வீட் பண்ணி டைஸ்ன்னு சொல்றிய, யார் கொன்னாங்கன்னு சொல்லு ட்வீட் பண்றாரு. இவ்வளவுதான் பண்றாரு. ஆனா அதுக்கு அவ்வளோ அவ்வளோ எதிர்வினைகள். அப்ப அரசாங்கங்கள், பெரிய நிறுவனங்கள், விளையாட்டு, மீடியா எல்லாத்துலயுமே பிபிசில இருந்து ஒருத்தவங்க, அவங்க பேர் எனக்கு மறந்துட்டேன், ஒரு பெண் பத்திரிகையாளர், ஒரு இளம் பெண் பத்திரிகையாளர், அவங்க வந்து வெளியே வந்துட்டு பிபிசியை இஸ்ரேலுக்கு ஆதரவாக எவ்வளோ செயல்படுதுன்னு எக்ஸ்போஸ் பண்றாங்க. பிபிசியில் ஏறக்குறைய 400 எம்ப்ளாயிஸ் என்ன சைன் பண்ணாங்கன்னா, propaganda, constructed propaganda for Israel வந்து பிபிசி பண்ணுது அப்படின்றத பண்றாங்க.
ப்ரோ இஸ்ரேலா இருக்கு.
சிஎன்என்ல இருந்து நிறைய பேர் வெளியே வந்தாங்க, இதனால சிஎன்பிசில இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ இவ்வளவு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன தேசம், ஒரு 22 லட்சம் மக்கள் தான் வாழ்றாங்க. இந்த 22 லட்சம் மக்களும் பார்த்தீங்கன்னா 22 லட்சம் மக்கள் வாழ வேண்டிய நிலப்பரப்புக்கு வாழல, ஒரு 8 லட்சம் 10 லட்சம் பேர் வாழ வேண்டிய நிலப்பரப்புல 22 லட்சம் பேர் வாழ்றாங்க. அதுலேயுமே நீங்க வந்து இன்ன வரைக்கும் 60,000 பேரை கொண்டிருக்கீங்க, 16,000 குழந்தைகளை கொண்டிருக்கீங்க.
கொன்னுட்டீங்க.
இப்படி இருக்கும்போது இந்த 22 லட்சம் பேர் மக்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கும் எல்லா பெரிய தேசங்களும் பணக்கார தேசங்களும் எதிராக செயல்படுது அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்த்துருக்கிற அவலம். நம்ம வந்து இது என்ன தெரியப்படுத்துதுன்னா, ஓ அன்னைக்கு நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னா, அன்னைக்கு இன்டர்நெட் இருந்துச்சுன்னா நம்ம இந்த செயலை வியட்நாம் வாரியோ இல்லை இரண்டாம் உலகப் போரையோ நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டிருப்போம், தடுத்திருப்போம். அப்படியெல்லாம் இல்லைப்பா, இன்ஃபர்மேஷன் வராது பிரச்சனை இல்லைப்பா, இல்லை உனக்கு வந்து ஒரு வாய்ஸ் இல்லாத பிரச்சனை இல்லைப்பா, நீ செயலில் இறங்க மாட்டேங்கிறப்பா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்.
ஸோ இப்போ ஒரு பக்கம் தான் இஸ்ரேலுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட்டா இருக்கிறதே இந்த Trump தான். ஸோ இப்போ அவர் வந்துட்டு இப்போ எனக்கு நோபல் பிரைஸ் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா ஒரு பக்கம் இந்த வாருக்கும் ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த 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 முரணை நம்ம எந்த மாதிரி எடுத்துக்கலாம் சார்?
இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு நோபல் பிரைஸ் மேலே வந்து ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, ஒரு பொய்யான பிம்பம் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஆக்சுவலி நோபல் பிரைஸ் கொடுக்குறவங்களாம் யோக்கியம் கிடையாது. நீங்க வந்து பிசிக்ஸ், மேக்ஸ் அதெல்லாம் ஓகே, அது வந்து பியூர் நேச்சுரல் சயின்ஸு, அது வந்து யாரும் ஏமாத்தலாம் முடியாது. ஆனால் அது எக்கனாமிக்ஸ், சோஷியல் சயின்சஸ் கொடுக்குற நோபல் பிரைஸ் ஆகட்டும், பீஸ்க்கு கொடுக்குற நோபல் பிரைஸ் ஆகட்டும், it is always political. கொடுத்தவங்கள பல பேர் பொறுக்கி பயெல்லாம் இருக்கான். இப்போ வந்து ஹென்ரி கிசிஞ்சருக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. எதுக்குன்னா வியட்நாம் வாரை வந்து புரோக்கர் பண்ணாரு, வியட்நாம் பீஸ் டாக்ஸ் வந்து புரோக்கர் பண்ணாரு அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும். அப்போ வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க பாஷையில் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ஆனால் உலகத்தில் வந்து 70s 60s எண்டில் அதிக லட்சம் மக்கள் கொலை செய்யப்பட்டது அவருக்கு தான் காரணம். There is tangible evidence that Kissinger அதற்கு முன்னாடி 69லயே பீஸ் டாக்ஸ் எட்டப்படுவதை சாபட்டாஜ் பண்ணியிருக்காரு. பண்ணி 5 வருஷம் வார தள்ளி அடிச்சு 74ல தான் பீஸ் டாக்ஸ் கொண்டு வராரு. அந்த 5 வருஷத்துல பல லட்சம் மக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, இன்க்ளூடிங் பல்லாயிரக்கணக்கான அமெரிக்கன் சோல்ஜர்ஸ். அவர் கிசிஞ்சர் வந்து அலண்டே சைலியில் வந்து அலண்டே வந்து அசசினேட் பண்றதுக்கு பிளாட் போட்டிருக்கிறாரு. அதெல்லாமே இப்பெல்லாம் டாக்குமெண்டட் எவிடன்ஸ், சிஏ இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. கிசிஞ்சர் அவருக்கு நோபல் பிரைஸ் தந்திருக்காங்க. ஒபாமாவுக்கு நோபல் பிரைஸ் தந்தாங்க. ஒரு நிறைய பேருக்கு தெரியாத தகவலை சொல்றேன். நீங்க போய் சாட் ஜிபிடியில் கேளுங்க, கிராக்கு கேளுங்க, டீப் சிக்கு கேளுங்க, கூகுள் பண்ணி பாருங்க, யூஎன் ரிப்போர்ட்ஸ் படிங்க, என்ன வேணாலும் படிங்க. புஷ் வந்து 2 தேசத்தை இன்வேஷன் போனார், படையெடுப்பு செய்தார், ஆப்கானிஸ்தான், ஈராக்.
ஈராக்.
எவ்வளவு பெரிய நாச அழிவு. யாருமே இன்னைக்கு புஷ் வந்து நல்ல அதிபர்லாம் யாருமே அமெரிக்காக்காரனே சொல்ல மாட்டான், கரெக்டா?
சொல்லுங்க.
ஆனால் 2 டேர்ம்ல புஷ் எவ்வளவு குண்டு போட்டாரோ அதை விட 1.5 மடங்கு குண்டு போட்டிருக்காரு ஒபாமா. அதை விட அதிக தேசங்களில் குண்டு போட்டிருக்கிறார் ஒபாமா. அதை விட அதிகமான சிவிலியன்ஸை கொண்டிருக்கிறார் ஒபாமா. அவருக்கு தான் நோபல் பிரைஸ் தந்திருக்கீங்க. எதுக்கு? சுடானை வந்து, சவுத் சுடானை வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் தேசமா வந்து அதுக்கு நாங்கள் வந்து உதவி செஞ்சோம் அப்படின்னு ஒரு போங்கான காரணம். அது கண்டிப்பாக 6 மாதமோ 8 மாதத்துலயோ சிவில் வாருக்கு போகணும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஒரு பெயரளவுக்கு தான் நோபல் பிரைஸ் தந்திருக்கீங்க. அதனால நோபல் பீஸ் பிரைஸ் தரது அப்படின்றது வந்து எப்பயும் நல்ல மனிதர்களுக்கு தரதெல்லாம் ஒரு ஸ்கேம்.
ஒரு ஸ்கேம்.
அப்ப அது ட்ரம்ப்புக்கு தருவது அப்படிங்கிறது பொருத்தமானதாக தான் இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் நிறுத்தி வச்சிருக்காரு. ஏங்க, சிரியால இருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து ட்ரூப்ஸ் அவர் தானே விட்ரா பண்ணாரு. நோபல் பிரைஸ்க்கு மிக பொருத்தமான ஆள் Trump தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர் கேட்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இஸ்ரேலுக்கான ஒரு முரணுக்கு வருவோம். Trump வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா இதுக்கான கான்சிக்வன்ஸ்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் விட்டுவார். அவர் வந்து ஒரு இந்த புல்லிஷ் ட்ரேடர் மாதிரி, அவர் புள்ளி மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவார். எல்லா இடத்துலையும் ஒரு வாய்ஸ் அவடால் விட்டுறது. அவன் வாய்ஸ் அவடால நம்பி பின்வாங்கிட்டான்னு நல்லது. China மாதிரி உறுதியா நின்ட்டானா அப்புறம் வந்து இந்த வடிவில் வந்து சுந்தர்சியை பார்த்து பார்க்காம போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு வேலையை பார்க்கறது. அது மாதிரி என்ன பண்ணாருன்னா, அவர் தான் முதல் முதல்ல வந்து இஸ்ரேல்ல எங்க எம்பசி இருக்கோ அதை வந்து டெல்லவிவுக்கு மாத்தினது Trump தான். அதற்கு முன்னாடி இல்ல இல்ல அப்படி மாத்திட்டா கிளியர் சிக்னல் டு இஸ்ரேலா இருக்கும் அப்படின்ட்டு அதற்கு முன்னாடி ஏதோ பேலன்ஸ்லாம் பண்ணல. அமெரிக்கா வந்து பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கு பேலன்ஸ்லாம் பண்ணல. இருந்தாலும் ஒரு பேர் லெவலில் மேனேஜ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு China ல வந்து தாய்வானை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. ஒன் China பாலிசி, எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு China தான் அப்படின்னு.
ஒரு China தான்.
ஆனா Trump என்ன பண்ணுவார்னா, ஆட்சிக்கு வந்த உடனே முதல் ஃபோன் கால் தாய்வான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டு அதை ட்வீட்டும் பண்ணிடுவார். தாய்வான் பிரைம் மினிஸ்டர் பேசினேன். அதே போல வந்து நான் எம்பசியை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரியான அதிரடியான ஆதரவு நடவடிக்கைகள்ல ஈடுபடுவார். ஆனா அதே சமயம் நேத்தன்யாவு அங்க போவார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இயர் 2017 நினைக்கிறேன், நேத்தன்யாவு கூட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் கார் மாதிரி பேசுவார். எப்படி பேசுவார்னா, Netanyahu is my good friend, அவர் நல்லா நம்மளுக்கு உதவியா இருப்பாரு, நட்புறவா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நேத்தன்யாவோ நீ ஒரு வேலை மட்டும் பண்ணு, வெஸ்ட் பேங்க்ல கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் மட்டும் இல்லை, அதை மட்டும் நிறுத்திக்கோ அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிராஷ் அப்ரோச் இருக்குது. ஆனால் அந்த பிராஷ் அப்ரோச் வந்து கால்குலேட்டரில் இல்லாமல் வரது கிடையாது. அவரோட ட்வீட்டு, அவரோட ஸ்பீச்சஸ், Trump உங்கிற தனி மனிதர் அப்படி செயல்படலாம் இல்லையா? பின்னாடி வந்து இந்த அமெரிக்கன் ஸ்டேட் வந்து தெளிவா இருக்கு இஸ்ரேல் பத்திய ஸ்டாண்ட்ஸ் என்னங்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது என்ன பேசினாலும், நான் முன்னாடி வந்து எப்படி European Union உக்கு சொன்னோன்னா, என்ன பேசினாலும் அந்த ட்ரேடு லாசஸ் இல்லாம தான் அந்த பவுண்டரிக்குள்ள தான் பேசுவாங்க இல்லையா? அதே போலதான் இவங்களுக்கு Middle East ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் நோகாத அளவுக்கு தான் Trump பேச விடுவாங்க. அதற்கு மேல ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னா, நம்ம ஈரான் வரப்ப பார்த்துருக்கோம். அவர் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் நாள் என்ன சொன்னார்னா, நாங்க சொல்லப்பா இஸ்ரேல் அவனா அடிச்சுட்டான், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாரு. ரெண்டாவது நாள் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் நாங்க இறங்க வேண்டிய வரும் அப்படின்னாரு. மூணாவது நாள் பேசும்போது கமேனி வந்து எங்க தயவோட வாழ்ந்துகிட்டு இருக்கான், அவன் எங்க இருக்கான்னு தெரியும், அடிச்சு ஒழிச்சிருவோம் அப்படின்னாரு. அப்புறம் அப்படியே போய் போய் கடைசியில நான் தான் சமாதானம் பண்ணணும்னு காலில் விழுந்துட்டாரு. கமேனி என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னா, நாங்களாம் சமாதானத்துக்கே போலியே, இந்த ஆள் யாரு பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன சொன்னார்னா, தயவு செஞ்சு சமாதானத்துக்கு ஒத்துக்கோங்கப்பான்னு ஈரான்ட்ட கெஞ்சினதா ஈரான் தரப்பு சொல்லுச்சு.
ஈரான்
அப்ப நீங்க பாருங்க, Trump எவ்வளவு வேணாலும் வீராவேசம் பேசலாம், இல்ல இஸ்ரேலை கண்டிக்கிறதுக்காக கூட போகலாம். ஆனா that will be within the bounds of American imperial interest தான். ஏன்னா இஸ்ரேல் அப்படிங்கிறது அந்த அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா, Middle East ல பாத்தீங்கன்னா வளங்கள் இல்லாத ஒரு தேசம், இயற்கை வளங்கள்னு ஒண்ணுமே கிடையாது. அப்ப அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா ஆன்டி யூஎஸ் இம்பீரியலிஸ்ட் ஃபோர்ஸஸையும் கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரே ஒரு போஸ்டர்.
வைக்கணுன்றதுக்காக.
அதை வச்சுதான் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, எல்லா UAE, எல்லா மற்ற இந்த அரப் நேஷன்ஸும் சொல்லிக்கிற, இஸ்லாமிய தேசங்களும் சொல்லிக்கிற, இஸ்லாமியர்கள் கொல்லப்படும் போது வேடிக்கை பார்க்குற எல்லாத்தையும் அதை வச்சுதான் வழி கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு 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 Trump கார்டாக, ஒரு பல்வார்க்காக இருக்குது இஸ்ரேல் அப்படின்னும் போது அதற்கு எதிராகலாம் அவர் எந்த செயல்பாடெல்லாம் செய்ய மாட்டாரு. இதுல வந்து இன்னும் இன்னும் எனேபிள் தான் பண்ணுவாங்க. Trump இன்னும் சொன்னாரு, என்னைய நீ வேணா விலைக்கு, நான் உள்ள வந்து காசா ஃபுல்லா ரேஸ் பண்ணிட்டு அதை வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பூம் ஆக்குறேன் அப்படிலாம் சொன்னார்.
சொன்னாரு.
அப்ப அப்படி இருக்கும்போது இதற்கு மேலாம் எதுவும் நம்ம அங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
சரி, இப்போ இதுக்கான ஒரு முடிவா நம்ம வந்துட்டு இப்போ ஃபைனலா இப்போ இந்த 2026ல இஸ்ரேலியில எலெக்ஷன் வந்துச்சுன்னா இப்போ மேபி இந்த நேத்தன்யாகுவோட ஆட்சி கவிழ்ந்து இதுக்கு ஒரு முடிவு வருமா?
நம்ம வந்து இங்கதான் Modi Netanyahu parallels நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இங்க வந்து ஓட்சோரின்னு இருக்கு இல்லையா, இஸ்ரேலே அந்த பிரச்சனை இருக்கு. அது ஓட்சோரினா நம்ம மாதிரி வந்து இங்க வந்து பொய்யான வாக்காளர்கள், வாக்குப்பெட்டியை திருடுறது, இவிஎம் டேம்பரிங் அப்படின்றது கிடையாது.
ம் ம் ம்
அங்க இன்ஸ்டிடியூஷன்லாம் நிறைய ஃப்ராடுகள் பண்றாங்க. ஆக்சுவலி இந்த ஹமாஸ் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்னாடியே நிறைய பேத்துக்கு என்ன தெரியாதுன்னா, பெரிய போராட்டங்கள் இஸ்ரேலில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஜுடிஷியரியில நேரடியாக தலையிடுவதற்கான சட்ட மசோதாக்கள் எல்லாம் அவர் இயற்ற ஆரம்பிச்சிட்டார். இங்க எப்படி மோடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஜுடிஷியரி மேல ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காரு இல்லையா?
ம் ம் ம்
பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா நான் 14 கேள்வி எல்லாம் கேட்டாங்க இல்லையா? நம்ம நீதித்துறையை பாக்குறோம், ராமர் கோயிலுக்கு ஆதரவாக இப்படி முழுக்க முழுக்க ரூலிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு வருவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ மோடி அரசாங்கம் செய்து இல்லையா? அதை விட அதிகமாக நேத்தன்யாகு நீதித்துறையை சீர்குலைக்கும் வேலையை அங்க பார்த்து விட்டார். அதனால நீதித்துறைக்கும் நேத்தன்யாவுக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு. அதனாலதான் நேத்தன்யாவை அரெஸ்ட் பண்ணலாம் வாரண்ட்லாம் போட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு ஒரு முரண் இருந்தது. அதுல ஜெயிச்சிட்டாரு நேத்தன்யாகு, ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டாரு. அப்ப அவர் எலெக்ஷன்ல தோப்பாரு அப்படிங்கிறது எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அவருக்கு ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகளுக்கு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு அவர் வேலை பார்த்து வச்சிட்டாரு. நம்ம 2024 அதானே சொல்றோம், மோடியை வந்து தேசமே எதிர்த்தாலும் அவர் ஜெயிச்சிட்டாரு இல்லையா?
ம். ஜெயிச்சிட்டாரு.
அந்த மாதிரி 2026 அவர் ஜெயிக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இன்னொன்னு, ஆல்டர்னேட்டிவா யாரை உட்கார வைக்க போறாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலி இந்த கடந்த 10 வருடங்கள் இஸ்ரேல் என்ன இருக்குது அப்படின்னா, அங்க மோஸ்ட்லி எல்லா பார்ட்டியுமே இங்க எப்படி எல்லா பார்ட்டிலையும் ஓரளவுக்கு ஹார்ட் ஹிந்துத்துவா இல்லைனாலும் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா இருக்கும்.
ம் ம்.
அட்லீஸ்ட் ஹிந்துத்துவ எதிர்க்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையாவது இருக்கும் இல்லையா? சசி தரூர் மாதிரி காங்கிரஸ்ல ஒரு 4 பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இஸ்ரேலும் எப்பயும் அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த 10 வருஷத்துல என்ன இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் மாடரேட்ஸ் இல்ல ராடிக்கல்னு சொல்ல தேவையில்ல, ரிஃபார்மிஸ்டா இருக்கிறவங்க கூட ஃபில்டர் பண்ணி பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம்ல இருந்தே வெளியே போய் பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம் குவாலிட்டேட்டிவா இன்னும் இன்னும் எக்ஸ்ட்ரீம் ஜயனிஸ்ட் மோடுக்கு தான் போயிருக்கு. அப்ப நேத்தன்யாவு வெளியே தள்ளினாலும் நீங்க வந்து அவரை மேபி அவரளவுக்கு ஒரு பயங்கர சோசியல் கேபிட்டல் உள்ள ஒரு ஆளா இல்லாம இருக்கலாம் அடுத்து வரவங்க.
இல்லாம இருக்கலாம்.
ஆனா அவங்களும் ஜயனிஸ்டா தான் இருப்பாங்க.
அதே மாதிரிதான் இருக்க போறாங்க.
அப்படின்னு இருக்கும்போது இன்னொரு 2026ங்கிறது ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுங்கிறது. ஆனா இன்னும் 2 மாசத்துலேயே வந்து இத்தனை லட்சம் பேர் சாவாங்கன்றோமே. அப்ப அவர் வந்து நீங்க இன்னைக்கு அவர் எதிர்ப்பெல்லாம் ஆதரவு அப்படிங்கிறது வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு ஆதரவு, நல்லது செஞ்சு ஆதரவுன்றது கிடையாது. என்ன அப்படின்னா இவரை தவிர வேற யாரையும் ஓட்டு போட முடியாதியா, இவருக்கு இருந்த எதிர்ப்பு எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு, இனிமேல் எதை வச்சு இவரை கொண்டு எதிர்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்களை தள்ளுவதற்கும் வாக்காளர்களை தள்ளுவதற்கும் கூட அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கறோம்.
நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
நன்றி.